வணக்கம் தமிழ் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் ராஜேஷ் கத்தாரில் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? டிரைவர்மார்களே, அண்ணன்மார்களே, சிஸ்டர் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ, ஸ்பெஷல் வீடியோ. என்னென்னா, எங்களோட ரூம் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. டிரைவர் வெளிநாட்டிலேருந்து எப்படி டிரைவர்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க, எப்படிலாம் கஷ்டப்படுனா கஷ்டம் கிடையாது, ஓரளவு எப்படி ரூமில் இருக்காங்க, இந்த ரூமில் இப்படிலாம் ரூமில் இருக்கணும், இப்படி தான் இந்த ரூம். சில பேருக்கு வந்து பெரிய ரூமாக கிடைக்கும், சில பேருக்கு சின்ன ரூம் கிடைக்கும். இதுலேயே வந்து 7 வருஷமாக குப்பை கொட்டியிருக்கேன் அந்த ரூமில். அந்த ரூம் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து இந்த இடம் வந்து இப்படி நடக்கிற இடம், சும்மா போகிறது வர்றது. இங்கே வந்து ட்ரெஸ் காயிற இடம், இங்கே தான் காய போட்டுக்கணும். இப்போ வந்து வாங்க நம்ம ரூமுக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம ரூமு. 10 வருஷம் 7 வருஷமாக அந்த ரூமில் தான் குப்பை கட்டியிருக்கேன். ஆமாம், இங்கே தான் உட்காந்துக்கணும், இந்த இடம் தான் சாப்பிட்ணும் போகணும், இந்த இடத்துல சாப்பிட்டுக்கணும். இது மேலே ஒரு ஆள் படுத்துப்பார், இது கீழே ஒரு ஆள் படுக்கிற இடம். ஆமாம், இந்த ரூமில் தான் 10 வருஷமாக குப்பை கொட்டியாச்சு, 7 வருஷமாக குப்பை கொட்டியாச்சு. என்ன பண்ணுறது? 10க்கு 10 ரூம் தான். 10க்கு 10 இருக்கா என்னன்னு தெரில, அதே டவுட்டு தான் எனக்கு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது, சின்ன கப்போர்டு. இந்த கையெல்லாம் துணி வச்சுக்கணும், போய்க்கணும். இப்படியே வெளிநாட்டு வாழ்க்கை 7 வருஷமாக இப்படி ஓடிட்டு இருக்கு. எல்லாம் வெளிநாட்டில் எப்படி இருக்காங்கன்னு நீங்களே பார்த்துங்க. டிரைவர்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஓரளவு சொல்லலாம். வீடு பிரச்சனை இல்லை, வீடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டில் பிரச்சனை இல்லை. டியூட்டிலாம் ஓரளவு டியூட்டி தான் பிரச்சனை இல்லை. சமயத்தில் டியூட்டி வரும் போவோம், அதுக்கு என்ன பண்ணுறது, போய் தானே அதுக்காக வந்திருக்கோம். என்ன ரூம் தான் கொஞ்சம் பிடிக்கல, அந்தாண்ட இருக்குது, அதுதான் பாத்ரூம். அங்கே தான் பாத்ரூம், அந்தாண்ட பின்னாடி. நம்ம இந்த ரூம்லேயே தான் எத்தனை வருஷம் குப்பை கொட்டி வாழ்க்கையை ஓட்டியாச்சு. காலைல ஏந்திரிக்கிறது, தின்றது, டீ குடிக்கிறது, டியூட்டி போகிறது, திருப்பி இந்த ரூம் தான். ஜெயில் குகை மாரி இருக்குது, ஜெயிலை விட பெருசாக இருக்கும் ரூம். என்ன பண்ணுறது தலைவர்களே, என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலையை வச்சுட்டு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு சம்பாதிக்கணும், வீடை பார்க்கணும், பிள்ளைங்கள பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும்ல. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சமையல் ஒன்றும் இல்லை, சமைக்கிற மாரி இன்னும் ஐடியா இல்லை. ஆமாம், இன்றைக்கி சமைக்கிற ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. காலைல சாப்பாடு, நேற்று சாப்பாடு இருந்துச்சு, நான் சாப்பிட்ணும். டியூட்டி இன்னும் வரல, மணி 12 ஆகுது, 11 ஆகுது. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் என்ன சாப்பாடு இன்றைக்கி? என்னென்ன சாப்பாடு எல்லார் வீட்லேயும்? நம்ம டிரைவர் என்னென்ன வெளிநாட்டில் இருக்கிற எல்லா டிரைவரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சமைச்சிங்களா, சாப்பிட்டீங்களா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வீடியோ நான் போடுறேன், பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்கவுண்ட் பண்ணிடுங்க. இதான் நம்ம ரூம், பார்த்துங்க. இது ரொம்ப வருஷம், 10 வருஷம் 7 வருஷம் குப்பை கொட்டியாச்சு. நமக்கு எங்கே போனாலும் ரூம் செட் ஆக மாட்டேதுப்பா. குவைத்தில் இருந்தேன், குவைத்துலேயும் 10 வருஷம் இருந்தேன். குவைத்தில் இதேமாரி ரூம் தான். இதுலேயும் 3, அதுலேயும் 3 பேர், 2 3 பேர் படுத்துக்கணும். நமக்கு ராசி என்னமோ தெரில, அந்த வெளிநாடு ரூம் மட்டும் செட்டே ஆக மாட்டேது. இந்த 10க்கு 10 ரூமு, மேலே கீழே படுக்கிறது, இதுதான் ரூமு நமக்கு. ஆமாம். அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஏதோ ஓடிட்டு இருக்கு வாழ்க்கை. நோன்பு வேறு வரப்போகுதுன்னா, பெருநாள் நோன்பு வரப்போகுதுன்னா 13ஆம் தேதி 12ஆம் தேதி நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் பகலில் கொஞ்சம் ரெஸ்ட்டு தான், டியூட்டி இருக்காது. ராத்திரி நைட் டியூட்டி இருக்கும். நைட்டு வந்து சொல்ல முடியாது, 3 மணி ஆகும், 2 மணி ஆகும், 3 மணி ஆகும், 4 மணி ஆகும். சமயத்தில் 1 மணி கூட முடிஞ்சிடும். ஒரு மாதம் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் ஓடுறது தெரியாது, டைம் ஓடுறது தெரியாது, இன்னும் ஜாலியாக இருக்கும் டைம். ஏன்னா பகலில் ஃபுல்லாக தூங்கி போட்டு நைட்டில் தானே ஒரு டியூட்டி போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஸ்கூலுக்கு போகணும், காலையில் எழுந்திரிக்கணும். ஸ்கூல் டைம் மாற்றிருப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸ்கூல் டைம்லாம் மாற்றிருப்பாங்க, பிரச்சனை இல்லை, ஏதோ ஓடுது. என்ன பண்ணுறது, வாழ்க்கை என்னும் ஓடம் கடவினிலே பாடம் அப்படின்னு பாடிட்டு இருக்க வேண்டியதுதான். நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் நிறைய பேர் ஊரில் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். குவைத்தில் உள்ள ஃப்ரெண்ட்லாம் பார்க்கணும், நம்பர்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஓட்டுநர்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க மறந்துடாமல். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு வரும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வீடியோ, என்னோடய சூழ்நிலையை தான் இங்கே எப்படி அது அவங்க சொல்கிறேன். சில பேர் பிடிக்கலாம், சில பேர் பிடிக்காமல் போகலாம், சில பேர் பார்க்காம கூட போகலாம். ஓகே, அடுத்த வீடியோ உங்களை விடைபெறுவது உங்கள் ராஜேஷ் கத்தார்லேருந்து. பாய்.